மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இதுவரைக்கும் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். புகைப்பிடித்தல் உடல் நலத்துக்கு கேடு என்று நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதே போல் மக்களுக்கு எவ்வளவு விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும், அதே போல் புகைத்தல் ஒழிப்பு தினம் என்று உலகத்தில் எவ்வளவு சொன்னாலும், உலகத்தில் இன்னும் புகைப்பிடிப்பவர்களும் புகைத்தலால் பாதிக்கப்படுபவர்களும் இருந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். புகைப்பிடிப்பதால் உடல்நலத்துக்கு கேடு என்று அதனுடைய பெட்டியில் கூட அச்சிடப்பட்டிருந்தாலும் அதனை வாங்கி புகைக்கிறவர்கள் இருக்கிறார்கள் தான். ஆனால் அந்த புகைத்தலால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள், அதே போல் அதனால் ஏற்படக்கூடிய நோய்களுக்கு இன்னும் உலகத்தில் வந்து எத்தனையோ பேர் அடிமையாகிட்டு நோய்வாய்ப்பட்டு இறந்து போகிற சம்பவங்கள்லாம் இருக்கிறது. இந்த காணொலியை நாங்கள் பார்க்க இருப்பது பிரித்தானியை சேர்ந்த ஒரு இளம் யுவதி. இவருக்கு 17 வயது, ஒரு இளம்பெண். இவரில் நுரையீரலில் ஓட்டை ஏற்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் இப்பொழுது பிரித்தானியா மருத்துவத்துறை ஒரு அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருப்பதாக அங்கிருந்து கிடைக்கும் செய்திகள் சொல்கின்றன. இவர் ஒரு வாரத்துக்கு சராசரி 400 இ சிகரெட்டுகளை புகைத்து வந்திருக்கிறார். அதாவது ஒரு வாரத்துக்கு 4000 பஃபுகளை இழுத்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இப்படித்தான் இவருடைய புகைப்பிடித்தல் பழக்கத்தை பற்றி இப்பொழுது மருத்துவர்கள் சொல்கிறார்கள். மே மாதம் 11ஆம் தேதி தனது தோழியின் வீட்டில் இருந்த பொழுது கைலா திடீரென வயிற்றிலே கடுமையான ஒரு வலி ஏற்பட்டிருக்கிறது, சுருண்டு விழுந்திருக்கிறார். அவர் மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட நிலையில் கைலாவை பரிசோதித்த மருத்துவர்கள் அளவுக்கு அதிகமாக சிகரெட் புகையை உள்ளிழுத்ததால் நுரையீரலில் ஓட்டை விழுந்திருப்பதாக மருத்துவர்கள் இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். வாழ வேண்டிய வயது 17 வயது. இ சிகரெட்டை கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு 400 இ சிகரெட்டுகளை புகைத்திருக்கிறார். ஆகவே இப்பொழுது நுரையீரலில் ஓட்டை விழுந்திருப்பதாக விஞ்ஞானிகள், மருத்துவர்கள் இப்பொழுது சொல்லியிருக்கிறார்கள். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். பல்மனரி பிளப் என்று அழைக்கப்படுகிற இந்த நுரையீரல் ஓட்டை விரிவடையாமல் இருக்க 5.5 மணி நேரம் போராடி அறுவை சிகிச்சை ஒன்றை அவருக்கு வழங்கியிருக்கிறார்கள். ஒரு பகுதி மருத்துவர்கள் நீக்கியிருக்கிறார்கள். நுரையீரலின் ஒரு பகுதியை கூட மருத்துவர்கள் நீக்கியிருப்பதாக சொல்லப்படுகிறது. கைலா இப்பொழுது உயிர் பிழைத்திருக்கிறார். இருந்தாலும் கைலாவின் தந்தை என்ன சொல்கிறார் என்றால், தன் மகள் படுகிற வேதனையை தன்னால் சகித்துக் கொள்ள முடியவில்லை என்று சொல்லியிருக்கிறார். அழுதேன், மாரடைப்பு ஏற்படும் அளவுக்கு நிலைமை மோசமாக எனக்கு இருந்தது, அவ்வளவு பாவமாக இருந்தது என்று தனது தந்தை சொல்லியிருக்கிறார். நாங்கள் புகைப்பிடிப்பதால் எங்களுக்கு மாத்திரமல்ல, எங்களை சுற்றி இருப்பவர்கள், எங்களை நேசிப்பவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஆபத்து ஏற்படுத்துகிறது. ஆகவே இந்த காணொலியில் என்ன நான் சொல்ல வருகிறேன் என்றால், இந்த புகைப்பிடித்தலால் எவ்வளவுதான் விழிப்புணர்வுகள் ஏற்படுத்தினாலும் மக்கள் வந்து இன்னும் அதை விடுவதாக இல்லை. இந்த காணொலியை பார்த்த பிறகாவது ஒருவராவது புகைப்பிடித்தலில் இருந்து விடுவராக இருந்தால் அதுதான் இந்த காணொலிக்கும் எனக்கும் நமக்கும் கிடைக்கும் மிகப்பெரிய வெற்றி. இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.